Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன் மற்றும் ராகு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் உச்சமடைந்த ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மேலும் ஏழு குடையவன் ஒன்பதிலும் ஒன்பது குடையவன் ஏழிலும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ராசி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தனை சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறுங்கிறதுனால இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்கள் செய்ய முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எடுத்த காரியம் எதுவானாலும் வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய வெற்றிகளை பெறுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு சரியான தருணம் இன்றைய தினங்க. இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய தொல்லைகள் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்வான சூழ்நிலைகள், ரொமான்ஸ் மிக்க சூழ்நிலைகள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் இருக்குங்க. உங்களது மனநிலை வந்து மிக மிக மகிழ்ச்சியாக ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்ததாக இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் நீங்கும். இன்றைய தினம் சிக்கலான சில காரியங்களை கூட நீங்கள் சீக்கிரமா முடிச்சுட்டு இன்றைய தினம் மற்றவர்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. ரொம்ப ரொம்ப கடினமான காரியங்களை கூட முடிப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. பொருளாதாரம் இன்றைய தினம் வேற லெவல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு. இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. கால்நடை தொடர்பான வியாபாரம் யார் பண்றீங்களோ உங்களை எல்லாருக்குமே இன்னைக்கு லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சில விஐபிகள், ரொம்ப ஃபேமஸான நபர்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணிகளில் சக ஊழியர்களை நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அலுவலக பணிகளில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவுகள் கண்டிப்பாக பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்க சேவிங்ஸ்ல அது இன்க்ரீஸ் பண்றதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. சில உறவினர்கள் இருப்பாங்க, அவங்க எப்பயுமே நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவாங்க. அந்த மாதிரியான உணர்வு மிக்க உறவினர்கள் மூலமாக கண்டிப்பாக உங்க டென்ஷன் தீரும் நண்பர்களே. நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, எப்ப பாரு ரொம்ப காமெடியா பேசுவாங்க. அந்த மாதிரியான உறவினர்கள் கூட இன்னைக்கு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மனநிலை நல்ல ஒரு ரிலாக்ஸ் மிக்கதாக மாறும் நண்பர்களே. இந்த மாதிரியான உறவினர்கள் கிடைக்கிறதுக்கு நீங்க எப்பயுமே அதிர்ஷ்டம் பண்ணிருக்கீங்கிறத புரிஞ்சு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய முதலீடு வாய்ப்புகளை நீங்கள் பரிசீலனை செய்யலாம். ஆனா எல்லா விதமான கோணத்திலும் ஆராய்ந்து அதன் பிறகு வியாபாரிகள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
எந்த விதமான கமிட்மெண்ட்டும் அதை நம்பி இங்கே கொடுத்துடக்கூடாதுங்க. ஸோ நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது இன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கைக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குனீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. எனவே குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்கன்னு உணரக்கூடிய வகையில் உங்களது அன்பு இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கணும். அதற்கு நீங்கள் அவர்களோட நேரத்தை செலவிட வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருமே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்துக்க கூடாது. ஸோ புகார் வராமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுறதுலையும் நடந்துக்கிறதுலையும் செயல்பாடுகளையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் தனிமையை நீங்கள் கடத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே. எனவே சொந்த பந்தங்களோட அல்லது நண்பர்களோடு இருக்கிறது இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்ற எல்லா நாட்களை விட இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மிக மிக சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. அதுதான் இன்னைக்கு ஹைலைட். எல்லா காரியங்களும் முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், லக்கி கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவதற்காகவும் இப்பொழுதே நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் அலுவலக பணிகளில் இருக்குங்க. உங்க கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள்கிட்ட நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. எனவே ரொம்ப நாளாக தராத நபர்களிடம் இன்றைய தினம் ஃபோன் பண்ணி பேசுறது அல்லது நேரில் போயிட்டு கடன்களை வசூல் செய்ய முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இழுபறியான பண வரவுகள் எல்லாமே கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புரிதல் நிறைந்த நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் உண்டு. சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஆச்சரியகரமான நாளாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க நண்பர்களே. நல்ல ஒரு லாபகரமான நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு வெவ்வேறு வகையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக, அதிலும் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் மற்றும் வம்பு வழக்குகள், அதாவது கோர்ட் கேஸ் வந்து பெண்டிங்காக இருந்தது, நிலுவையில் இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதில் நல்ல திருப்பங்கள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் லாபகமாக பயன்படுத்தி கொண்டு மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நாளாக அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.